இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புதுசாக வாங்கின சாமந்தி செடி நட்டதுக்கப்புறமா மொட்டுங்கள்லாம் நல்லா பூக்கணும், மொட்டு விரியாமல் இருக்கும். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த சாமந்தி செடி பாருங்கள். இப்போ நம்ம ஏற்கனவே நட்டுட்டோம். சில டைமில் புது செடி வந்து அந்த மொட்டெல்லாம் அப்படியே காஞ்சிடும், பூ விரியாமல் போயிடும். எதுக்கு சொல்கிறேன்னா, சில டைமில் அப்படி போயிடும். அதுக்காக நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிடும், அதாவது ஒன் ஒன்று ரெண்டு மொட்டு விரியுதுன்னு சொல்லிட்டு. நம்ம வந்து செடி நட்ட உடனே ஒரு ஃபைவ் டேஸ் வரைக்கும் எதுவும் கொடுக்காம, ஏன்னா ஏற்கனவே மண்ணுக்குள்ளே கலந்து வச்சுருப்பீங்க, அதுக்கு சொல்கிறேன் நான். வாழைப்பழமும் வெங்காயம் தோல், ரைஸ் வாட்ரு இந்த மாதிரி நான் தண்ணியில் ஊற வச்சுட்டு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அந்த மாதிரி தண்ணி தான் லிக்விட் ஃபெர்டிலைசரு இந்த சாமந்தி செடிக்கு ஊற்றுனேன். ஏன்னா அதில் வந்து கேடு ஊற்றிருக்கேன், தயிர், மோரோ தயிரோ கூட நீங்கள் சப்போஸ் இந்த நான் சொன்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கலன்னா கூட மோர் மட்டுமே ஊற்றுனா கூட இந்த மொட்டெல்லாம் பூக்கும். இப்போ வந்து ஏற்கனவே இப்போ பூத்துக்கிட்டு இருக்குது, நல்லதான். இந்த பழைய பூவெல்லாம் நம்ம கட் பண்ணிடணும். இப்போ இந்த மொட்டெல்லாம் விரியுது பாருங்க. ஏன்னா சில டைமில் வராதுன்னா அதை பார்த்துட்டு உடனே கட் பண்ணிடுவேன். இப்போ பூக்குதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எரு கொடுக்கலாம். இப்போ இது பதியம் பண்ண சாமந்தி செடி. இப்போ இது புது செடி. இதுக்கு டெய்லி தண்ணி விடுவேன் நான் பதியம் பண்ணதுக்கு. இந்த செடிக்கு மட்டும், புதுசாக வாங்கின செடிக்கு மட்டும் நான் டெய்லி கொடுக்க மாட்டேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மட்டுமே தண்ணி கொடுக்குறேன். ஏன்னா தண்ணி அதிகமானாலும் செடி காஞ்சிடும், அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா நம்ம கொஞ்ச நாளைக்கு நிழலில் வச்சிருந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் வச்சுக்கணும் பிளான்ட்டு. அதே சமயத்தில் இப்போ நான் ஃபெர்டிலைசர்லாம் சொல்லியிருக்கேன், லிக்விட் ஃபெர்டிலைசரு அது போல் கொடுக்கணும். இல்லை வெறும் மோர் மட்டுமே கூட நீங்கள் தண்ணியில் நல்லா புளிக்க வச்சுட்டு ரைஸ் வாட்டரோடு சேர்த்து கொடுத்தா நல்லாயிருக்கும். அந்த மொட்டெல்லாம் விரியும். இந்த மொட்டெல்லாம் கூட இப்போ வெள்ளை கலர் மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு பச்சை மொட்டை தான் இருந்தது. அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இப்போ அந்த செடி நல்லா தான் வளருதுன்னு அர்த்தம். ஆனாலும் நம்ம கொஞ்சம் கட்டிங்ஸ் நிறைய எடுத்து வச்சுடுங்க புது செடி வாங்கினீங்கன்னா, அப்போ தான் ரொம்ப நல்லது. பாதி அளவு கட் பண்ணிடணும். அப்போ தான் பூமிக்குள்ளேருந்து, அதாவது பாட்டில் நட்டிருந்தால் பாட்டுக்குள்ளேருந்து வரும், பூமியில் போட்டிங்கன்னா பூமிக்குள்ளேருந்து உள்ளேருந்து எழும்பி வரும் பிளான்ட்டுங்க. இப்போ இது பதியம் பண்ணது. இந்த பதியம் பண்ணது கூட சைட்லேருந்து எழும்பி வரும் பிளான்ட்டுங்களாம், சின்ன சின்ன பிளான்ட்டுலாம். அது கூட நம்ம தனியாக பிரிச்சுக்கலாம். இப்போ இந்த சாமந்தி செடிக்கு பாருங்கள், மாவு பூச்சி வந்து ஒன்றே ஒன்று வந்திருக்கு. நம்ம ஒன்று ரெண்டு அப்படி இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா கையில் எடுத்துடணும். அதான் ரொம்ப நல்லது. ஏன்னா அதை நம்ம அப்புறமா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டிங்கன்னா செடி ஃபுல்லாக போயிட்டு அதிகமாகிடும். அப்பப்போ நம்ம மாவு பூச்சி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஏன்னா ஒன்று ரெண்டு இருக்கும்போதே எடுத்துட்டா நம்மளுக்கு செடி ஃபுல்லாக பரவாமல் நல்லாயிருக்கும் பிளான்ட்டு. அதுக்கு சொல்கிறேன் நான் சாமந்தி செடி. அதே சமயத்தில் இந்த மாதிரி காஞ்சி போனால் கூட நம்ம எடுத்துடணும். முக்கியமாக புது செடி சாமந்தி செடி வாங்கினா பெரிய பூலாம் கட் பண்ணிடணும், பூத்த பூலாம். அப்போ தான் இந்த பக்கத்தில் இருக்கிற மொட்டைலாம் விரியும். நான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு கட் பண்ணேன். நான் நாளைக்கு கட் பண்ணிவிடுவேன். ஏன்னா எப்போவுமே வந்து பிளான்ட்டில் அந்த மாதிரி பூத்த பூ அப்படியே வச்சுருந்தா பக்கத்தில் இருக்கிற மொட்டைலாம் லேட் ஆகும், பூக்காது. அதுக்கு சொல்கிறேன் நான். அதே சமயத்தில் தளிர்லாம் சரியாக வரல, இந்த செடி அப்படியே நிற்கிது, மொட்டைலாம் விரியல அப்படின்னா நீங்கள் கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பிரான்ச்சஸ் எல்லாம் கூட நீங்கள் வேர் பிடிக்கிறதுக்கு வச்சிடலாம். இப்போ இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் பாருங்கள், நான் வந்து பழைய சாதமும் நாட்டு சர்க்கரை கலந்து வச்சுருக்கேன். ஒரு புடி பழைய சாதம், ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, இந்த மாதிரி பாட்டிலில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு நீங்கள் ஊற வச்சுட்டு தண்ணியில் த்ரீ டேஸு எத்தனை நாள் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வெல்லம் கலந்ததுனால. இப்போ வந்து இந்த மாதிரி சாமந்தி செடிக்கெல்லாம் கூட இந்த மாதிரி கொடுக்கலாம். பழைய சாதமும் நாட்டு சர்க்கரை கலந்து. எந்த அளவுனா ஒரு இப்போ ஒரு பாட்டுக்கு ரெண்டு கிளாஸ் அளவு கொடுக்க போகிறீங்கன்னா இதில் வந்து ஒரு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம கலந்துட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணியிலையோ ஒரு கிளாஸ் தண்ணியிலையோ அரை ஸ்பூன் சேர்த்தா போதும். நல்லா கலந்துட்டு சின்ன பாட் தான் இது, பாட் பொறுத்து தான் நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.